வாழ்க வையகம். நண்பர்களே, சிரிப்பு யோகா அப்படிங்கிற பேரில் சிரிப்பதற்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க, திரு சிரிப்பானந்தா அவர்கள் மூலமாக. ஆமாங்க, இப்போல்லாம் சிரிக்கிறக்கே வகுப்பு நடத்துறது அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுங்க? நீங்கள் என்ன பாருங்களேன், கிராமத்து பக்கம் போய் பாருங்கள், படிப்பறிவு இல்லாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பாருங்கள் கள்ளங்கபடம் இல்லாமல் இன்னசென்ட்டாக சிரிப்பாங்க. இந்த படித்தவங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பாருங்கள் சிரிக்கிறதே இல்லைங்க. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் வீட்டிலிருந்து அஞ்சே நாளில் சிரிக்கிறதுக்குன்னு ஒரு வகுப்புங்க, சிரிப்பு யோகா, ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், சிரிக்க கற்றுக் கொடுப்பவர் சிரிப்பானந்தா அவர்கள். பாருங்க, ஒரு நபர், இவரோட முழு நேர வேலையே தாங்க, எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறதாங்க வேலை. தன் பேரை சிரிப்பானந்தான்னு வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு சென்று எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறாருங்க. அருமையான பணி.
இது என்ன சிரிப்பு யோகா? சிரிக்கணுமா? சிரிக்க கத்துக்கணுமா? சிரிக்க கற்றுக் கொடுக்க ஒருத்தரா? இது என்ன செயற்கையா சிரிச்சுக்கிட்டு? இப்படியெல்லாம் நிறைய கொஷின் உங்க முன்னாடியே இருக்கும். சிரிப்பு யோகால அவ்வளவு விஷயம் இருக்கா? சிரிப்புல அவ்வளவு விஷயமா இருக்கா? ஆஹ் இருக்கு, நிறைய இருக்கு. ஒருத்தர் எவ்வளவு நேரம் சிரிக்கலாம்? யார் சிரிக்கலாம்? ஆஹ் எப்படியெல்லாம் சிரிக்கலாம்? ஆஹ் எங்க உட்காந்து சிரிக்கலாம்? ஆஹ் எந்தெந்த இடத்துல சிரிக்கலாம்? ஆஹ் எங்க சிரிக்க கூடாது? இதெல்லாமே கத்துக்க வேண்டியதா இருக்கு. இந்த சிரிப்பு யோகா அப்படின்னு சொன்னாலே ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, அதுல சிரிப்பு இருக்கு. ரெண்டாவது யோகா இருக்கு. முக்கியமா என்னன்னா, யோகா அப்படிங்கிறது ஏதோ ரெண்டு விஷயத்தை கட்டுறோம், அந்த ரெண்டு விஷயமுமே சுதந்திரமா இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமா அதுல கவனிக்க வேண்டியதா இருக்கு. இன்னொன்னையும் சேர்த்து கட்டுறோம் இங்க சிரிப்பு யோகால. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிரிப்பு. ஆமா, சிரிப்பதன் மூலமாவே நாம என்ன பண்ணலாம்னா அந்த இயற்கையோட கட்டிக்கலாம், அந்த இறைவனோட கட்டு போட்டுக்கலாம், அல்ல அந்த அமைதியோட கட்டு போட்டுக்கலாம். அதுதான் சிரிப்பு யோகா முழுக்கவே. அஷ்டாங்க யோகம்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நம்ம இந்த சிரிப்பு யோகால புகுத்தி வச்சிருக்கோம். அது சில இடங்கள்ல தெரியும், சில இடங்கள்ல தெரியாது. ஆழ்ந்து கவனிக்கிறப்ப அது நீங்க உள்வாங்கிக்க முடியும். எந்த இடத்துல கட்டுது, எந்த இடத்துல இது அமைதியோட கட்டுது, எந்த இடத்துல இயற்கையோட கட்டுது, எந்த இடத்துல நம்ம ஆனந்தத்தோட கத் கட்டி விடுது அப்படிங்கிறது எளிதா கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால சிரிப்பு யோகா அப்படிங்கிறது வந்து யோகம் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சிரிப்பு எங்கெங்கெல்லாம் மூச்சு வெளியில போகுதோ, ஆஹ் எக்ஸலேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒரு மூச்சு இருக்கு, மூச்சு வந்து வெளியிலிருந்து இழுத்து உள்ள ஒட்டிக்கிறோம், அப்புறம் உள்ள இருக்கிறத வெளியில ஏத்துறோம் இல்லையா? இதுதான் மூச்சு போயிட்டு வருது. ஒண்ணு அதுவா நடந்துகிட்டு இருக்கு. நாம எதுவுமே பிரயத்தனம் பண்ண வேண்டாம். பிரயத்தனம் பண்ணினோம்னா, முயற்சி எடுத்தோம்னா அது நடக்காமையே கூட போயிடும் சில சமயம். ஆனா நம்மளுடைய பிரயத்தனம் எதுவும் இல்லாம இந்த மூச்சு காத்து உள்ள போகுது, வெளியில வருது, உள்ள போகுது, வெளியில வருது. ஒரு அற்புதமான ஒரு அமைப்பா இருக்கு இந்த பிரீத்திங் அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு. இந்த மூச்சை நம்ம வேணும்னா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுடைய மேற்கு நாடுகள் ஒத்துக்காது. ஆனா நாம இதுல இருந்தெல்லாம் வேறுபட்டு இந்த மூச்சை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும், நாம வந்து அதை ஒழுங்குபடுத்த முடியும், அதை நம்ம மனப்பூர்வமா ஆராய முடியும். அது மட்டும் இல்லாம அந்த மூச்சை ஒழுங்குபடுத்தி கொள்வதன் மூலமாக நம்முடைய உடம்பு, நம்முடைய மனசு, நம்முடைய ஆரோக்கியம் எல்லாத்தையுமே மேம்படுத்திக்கலாம், ஆரோக்கியமா வச்சுக்கலாம். ஆன்மீகம் எல்லாத்தையுமே ஆன்மீ மேல் உயர்ந்து நல்ல உயர்வா வச்சுக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கு. இது இந்த எட்டு அங்கங்கள்ல ஒன்னா வந்திருக்கு பிராணாயாமா அப்படின்னு. அப்ப இந்த சிரிப்பு வெளி மூச்சு, அவ்வளவுதான். இங்க காத்து தங்கி இருக்கு, ஒண்ணு அசுத்த காற்று தங்கி இருக்கணும், இல்ல சுத்த காற்று தங்கி இருக்கணும். வெளியிலிருந்து காத்தை எடுத்துக்கிட்டு அந்த காத்துல உள்ள ஆக்சிஜனை தனியே பிரிச்செடுத்து நம்முடைய ரத்தத்தோட கலந்து நம்முடைய ஒரு ஒரு செல்லுக்கும் அனுப்பிச்சு வைக்குது நம்முடைய லங்ஸ் இல்லையா? அந்த அசுத்த காற்றெல்லாம் இருக்கு இல்லையா, வேற வேற செல்கள்ல இருந்து வந்த அந்த அசுத்த காற்றெல்லாம் திரும்பவும் கொண்டு வந்து இந்த நுரையீரல்ல வச்சுக்குது. அது வந்து கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயுன்னு சொல்றாங்க இல்லையா, அது அதுதான் அதுல அதிகமா இருக்கு. இந்த அசுத்த காற்றை நம்ம வெளியேற்ற வெளியேற்ற அந்த சுத்த காற்று வெளியில உள்ள காற்று அப்படியே போய் சேருது. அதுல இருந்து ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்சிஜன் அதுல இருந்து நிறைய கிடைக்குது. நாம உட்காந்துட்டு நேரடியா சாப்பிட்ற விஷயங்கள் அத்தனையுமே அப்படியே வந்து நமக்கு எனர்ஜியா போகிறது கிடையாது. அதுல பாதி விஷயங்கள் எனர்ஜி எடுத்துக்குது. இந்த காற்றிலிருந்து எடுத்துக்கூடிய அந்த சக்தி தான் அதிகம், அதுதான் ஆக்சிஜன். இந்த ஆக்சிஜனை தான் நமக்கு செல்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஆக்சிஜன் நேரடியா போய் நம்மளுடைய செல்கள்ல கலக்குது. அப்ப அது உற்சாகமா இருக்குது, இயங்குது. நாம எப்படி வாழறோம், நாம எப்படி இறக்குறோம், இதே மாதிரியே நம்மளுடைய உயிர் உள் செல்கள் இருக்கு இல்லையா, கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிறக்குது, வாழுது, இறந்து போகுது. எப்படி நம்ம மூச்சு காற்றை நிர்வகிக்க முடியுமோ அதே போலவே மூச்சு காற்றை வெளியேற்ற நம்ம வாலண்டியரா, அதாவது அதுவே நடப்பது இல்லாம நாமளே அதை வெளித்தள்ளலாம். வெளித்தள்ள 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 ஆஹ் உள்ள போகிற பிராணவாயுடைய அளவு அதிகரிக்கும். பிராணவாயோட அளவு அதிகரிச்சுன்னா ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆரோக்கியம் அதிகரிச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை வாழ்நாள் நீண்டதா இருக்கும். ஒரு ஆமை இருக்கு பாருங்க. ஆமை நம்மளுடைய அறிவு கம்மி தான் இல்லையா? ஆனா அந்த ஆமை நானூறு ஐநூறு வருடங்கள் வாழுதான். எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி செய்தப்ப அவங்க சொல்றாங்க, நீண்ட மூச்சா இருக்கான். எந்த விலங்கினங்கள் நீண்ட மூச்சு இருக்கோ மூச்சு இருக்கோ எடுத்துக்குதோ அது வந்து நீண்ட காலம் வாழுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த வகுப்பு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நடக்குதுங்க. இது ஒரு ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். இந்த சிரிப்பு யோகாங்கிற வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் சிரிப்பு யோகா அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்பப்படும். சிரிப்பு யோகா ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. வாருங்கள் நண்பர்களே, சிரியுங்கள். இப்படிக்கு healer baskar.